திருச்சிற்றம்பலம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத இறைவனின் தாழ்வழுத்தி என் குருநாதர் இருக்கும் திசை நோக்கித் தொழுது. நினைப்பில் இருக்கின்ற பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருப்பதிகம் 21வது பதிகமாக அமைந்துள்ளது. திருக்கச்சி மேற்றளி என்ற தலத்திலே பாடிய பாடல். கச்சி காஞ்சிபுரம். அங்கே மேற்கு திசையிலே அமைந்திருக்கின்ற கோவில், தளி என்றால் கோவில், மேற்கு திசையிலே அமைந்திருக்கின்ற திருக்கோயில், அந்த கோயிலிலே பாடப்பெற்ற பதிகம் இது. இங்கே இருக்கின்ற பெருமானை பார்த்து உன்னை விட்டு வேறு யாரை நான் பாடப்போகிறேன் என்று பொருள்படும் வண்ணம் இந்த பதிகத்தை பாடியுள்ளார். கோவில் மாநகரம் என்று அழைக்கப்பெறும் தகுதியை பெற்றுள்ளது காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்திலே எங்கு திரும்பினாலும் திருக்கோயில்கள், காமகோட்டம், கச்சி ஏகம்பம் என்றெல்லாம் திருக்கோயில்கள் இருக்கின்றன. அதோடு கூடி இந்த கச்சி மேற்றளியும் மற்றும் ஒரு திருக்கோயில். அந்த கோயிலிலே உள்ள பெருமானை நினைந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய பதிகம் இது. இறைவனை சுடர் என்று அழைக்கின்றார். பொதுவாக உலகியலிலே எந்த சுடரும் எரிவதற்கு ஏதாவது ஒரு பொருளை பற்றி நின்றுதான் எரியும். ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொள்வோமே, அந்த அகல் இருக்கணும், அதிலே எண்ணெய் இருக்கணும், திரி இருக்கணும். திரி அப்படியே எரிந்து முடிந்துவிடும். எண்ணெய் எரிய, தீபம் எரிய எரிய எண்ணெயும் குறைந்து இல்லாமல் போகும். இப்படி ஏதாவது ஒன்றை பற்றி தீபம், அந்த சுடர் எரியும். எல்லாம் அப்படித்தான், எந்த விளக்காக இருந்தாலும் அதுதான். ஆனால் இறைவனாகிய சுடர் எதையும் பற்றி நின்று ஒளி தருவதில்லை. தானே சுயம் பிரகாசமாய் இருக்கின்றவர் இறைவன். அவர் எதையுமே பற்றி நின்று நமக்கு ஒளி தருவதில்லை. அகல் விளக்கு கொஞ்ச நேரம் கழிந்த பிறகு திரியை தூண்டிவிட வேண்டும் இல்லையா? ஆனால் இறைவன் அப்படிப்பட்ட சுடர் அல்லன். அவனை தூண்டுவதற்கே தேவையில்லை. அதைத்தான் இந்த முதல் வரியில சொல்லுகின்றார். அவன் பெருமை வாய்ந்த சுடர், தூண்டுதல் தேவையில்லாத சுடர், எப்பொழுதும் சுடர் விட்டு பிரகாசிக்கின்றவன் அவன். உன்னையே நான் என் மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தேன்ப்பா, நீ என் மனசுக்குள்ளே, நான் நினைக்க நினைக்க நீ என் மனசுக்குள்ளே வந்தாய். நீ வந்ததுக்கப்புறம் அந்த மனசை விட்டு நீ போகவே இல்லை, அப்படியே அங்கே தங்கி விட்டாய் என்கின்றார். எவ்வளவு ஒரு அருமையான கருத்து பாருங்களேன். என் சிந்தைக்குள் நிறைந்து இருக்கின்றவனே என்று அழைக்கின்றார் சுவாமியை.
நீ எனக்கு மட்டும் சுவாமி இல்லை, என்னுடைய தந்தைக்கும் நீதான் பிரான். இங்கே திருமேற்றளி, அதாவது கச்சி மேற்றளியிலே எழுந்தருளி இருக்கின்ற பெருமானே, நீ எனக்கு தந்தை போன்றவன். உன்னை விட்டு வேறு யாரை நான் வணங்கப் போகிறேன்? வேறு யாரையுமே நான் வணங்கப் போவது இல்லை என்ற பொருள்பட முதல் பாடல் அமைத்து தருகின்றார். நொந்தா ஒன் சுடரே. நொந்தா, நுந்துதல் என்றால் தூண்டிவிடுதல். அந்த நுந்துதல் இங்கே நொந்தா என்று மருவி வந்துள்ளது. நொந்தா ஒன் சுடரே நுனையே நினைந்திருந்தேன், வந்தாய் போய் அறியாய், மனமே புகுந்து நின்ற சிந்தாய், எந்தை பிரான் திருமேற்றளி உறையும் எந்தாய், உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே என்று உருகிப் பாடுகின்றார். அடுத்து வருகின்ற பாடல், நான் உனக்கு ஆளாக அடிமையாக மாறிவிட்டேன். ஆள் என்றால் அடிமை. நான் உனக்கு அடிமையாக மாறிவிட்டேன். அப்போது அந்த அடிமையாக மாறிவிட்ட எனக்கு நீ மட்டும் வணங்குதற்கு, உன்னை மட்டும் நான் வணங்குவது இல்லை, உன்னுடைய அடியார் பெருமக்களையும் நான் வணங்குகின்றேன். அதாவது முதல்ல உனக்கு அடியாராக ஆக வேண்டும். உன் அடியாராகிய பிறகு அந்த உன்னுடைய அடியார்களையும் வணங்குகின்ற தகுதி எனக்கு கிடைக்கிறது என்று கூறுகின்றார். ஆக இறைவனை மட்டும் வணங்கி விடுவதோடு அமைந்து விடாதீர்கள். இறைவனை வணங்கிவிட்டு அவனுடைய அடியாரையும் சேர்த்து வணங்குங்கள். மால் அற நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. சிவஞான போதம் கூறுங்க இல்லையா? குற்றமே இல்லாத தோற்றமுடைய அடியார் பெருமக்களும் ஆலயத்தை வணங்குவது போல அரணை வணங்குவது போல வணங்கத்தக்கவர்கள் என்று நமக்கு உணர்த்துகின்ற அந்த கருத்தை இங்கே நினைவூட்டுகின்றார். நான் உன்னை வணங்குவதோடு அமையவில்லை, உன்னுடைய அடியார்களையும் வணங்குகின்றேன். நான் உங்ககிட்ட என்னெல்லாமோ கேட்டேன்ப்பா, கேட்டது எல்லாத்தையும் நீ கொடுத்துட்ட. அதுக்கப்புறம் உன்னிடம் பிறவாமை கேட்டேன். அந்த பிறவாமை கேட்டு இந்த பிறவியை ஒழித்து விடுகின்றேன் என்று கூறுகின்றார். அடுத்து உன்னுடைய நிறைந்த பெருமைகளை உடைய மாளிகைகளால் சூழப்பட்ட திருமேற்றளி திருக்கோயிலிலே எழுந்தருளி இருக்கின்ற செல்வமே என்று அழைக்கின்றார் இறைவனை. எனக்கு செல்வம் போன்று இருக்கின்றாய், உன்னை தவிர வேற யாரை நான் மகிழ்ந்து வணங்கப் போகிறேன் என்று கேட்கின்றார். ஆள் தான் பட்டமையால், அதை இணைத்து ஒன்றாக அந்த புணர்ச்சி விதிகளின்படி ஆட்டான் என்று வரும். ஆள் தான், உனக்கு நான் ஆளான பிறகு ஆள் தான் பட்டமையால் அடியார்க்கு தொண்டுபட்டு கேட்டேன். முதல்ல இறைவனுக்கு அடியாராக வேண்டும், அதற்கு பிறகுதான் அடியவர்களுக்கும் அடியாராக முடியும். ஆள் தான் பட்டமையால் அடியார்க்கு தொண்டுபட்டு கேட்டேன், கேட்பதெல்லாம் பிறவாமை கேட்டொழிந்தேன்.
சேட்டார் மாளிகை சூழ் திருமேற்றளி உறையும் மாட்டே உன்னையல்லால் மகிழ்ந்தேத்த மாட்டேனே. அந்த எதுகை மோனை பொருட்டு மாடு என்றால் செல்வம், அந்த மாடு என்ற சொல் மாட்டே என்று அழைக்கின்ற வகையிலே இதிலே அமைத்திருக்கின்றார். அடுத்து மூன்றாவது பாடலிலே ஒரு புதிய வார்த்தையை நமக்கு அறிமுகம் செய்கின்றார். மோராந்து என்று ஒரு முதல் சொல். மோராந்து என்றால் தனியாக, தனியாக உன்னை நினைத்து அப்படியே என் மனத்தை விட்டு வேறாக நீ போவதற்கு வாய்ப்பு வருகின்றது. ஏனென்றால் என்னுடைய தவக்குறையின் காரணமாக உன்னை நினையாமல் இருக்கின்ற நேரங்களும் இருக்கின்றன. ஆனால் என்னுடைய மனத்திற்குள்ளே புகவல்ல பெருமானாகிய நீ மெய்ப்பொருளானவன். சேறு நிறைந்த குளிர்ச்சி பொருந்திய வயல்களால் சூழப்பட்ட திருமேற்றளி கோவில் இருக்கே, அதிலே எழுந்தருளியிருக்கின்ற ஏறு போன்றவனே, கம்பீரமாக ஏறு போன்று இருக்கின்றவனே, உன்னை இல்லாமல் வேற யாரை நான் ஏற்றப் போகின்றேன்? உன்னை மறக்கிறதுங்கிறது அது ஒரு நடக்காத காரியம். ஏன்னா என் மனதிற்குள்ளே வந்தாய், முதல் பாடலே சொல்லிட்டார் இல்லையா, என் மனதிற்குள்ளே புகுந்தாய், புகுந்த பிறகு அங்கேயே தங்கிவிட்டாய், ஆனாலும் உன்னை மறந்து விடுவோமோ என்ற எண்ணம் நம் பொருட்டு வருகின்றது. ஏனென்றால் உயிர்களுக்கு உலகத்தின் தொடக்கு மிகவும் எளிதாக விடுபடுவது இல்லை. எனவே மோராந்து ஓரொரு கால் நினையாது இருந்தாலும், தனியாக அடியார் பெருமக்களோடு இருக்கும் பொழுது உன்னை நான் மறவாமல் இருப்பேன். ஆனால் தனியாக ஓரொரு கால் எப்பவாது உன்னை மறவாமல் உன்னை மறந்து இருந்தாலும் வேறா வந்து என் உள்ளம் புகவல்ல பெருமானே. ஒவ்வொரு வகையிலே, அதாவது எந்த வகையிலெல்லாம் அருள் புரிகின்றானோ அப்படியெல்லாம் வேறு வேறு வகையிலே வந்து நீ என்னன் உள்ளத்துக்குள்ளே புகுந்து விடுகின்ற மெய்ப்பொருள் போன்றவன் என்கின்றார். மோராந்து ஓர் ஒரு கால் நினையாது இருந்தாலும் வேறா வந்து என் உள்ளம் புகவல்ல மெய்ப்பொருளே. சேரார் தன் கழனி திருமேற்றளி உறையும் ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே என்று இந்த மூன்றாவது பாடலை அமைத்து தருகின்றார். அடுத்து நான்காவது பாடலிலே என்ன கூறுகின்றார் என்றால், எனக்கு உற்றவர்களாக இருக்கின்ற குடும்பத்தினர், நெருங்கிய குடும்பத்தினர், இது தவிர என்னை சுற்றி இருக்கின்ற என் சொந்தம், ஆக அதை உற்றார் சுற்றம் என்று கூறுகின்றார். மிகவும் அருகிலே இருந்து நம்மோடு இணைந்து வாழ்கின்றவர்கள் அவர்கள் உற்றார். சுற்றி இருக்கின்ற சொந்தங்கள் சுற்றம் என்று கூறுகின்றார். அவங்க எல்லாரையும் விட்டுட்டு நான் உன்னை வந்து தேடி அடைந்தேனப்பா, எனக்கு வேற குறையே கிடையாது. ஏனென்னா உன்னை வந்து நான் அடைந்து விட்டேன். அப்படி வந்து அடைந்ததன் காரணமாக துயரமே இல்லாமல் போய்விட்டது. என்னுடைய துயரங்கள் எல்லாவற்றையும், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் துறந்து ஒழிந்தேன். உன்னுடைய அருளின் காரணமாக அந்த இடர்கள் எல்லாம் என்னை விட்டு போயிட்டுது. நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? நீ மூன்று மதில்களையும் முப்புறங்களையும் அழித்தவன். கச்சிமேற்றளியிலே எழுந்தருளியிருக்கின்றார். எனக்கு பற்றாக இருப்பவன் நீதான். அந்த பற்று தானே நாம் பற்றி கொள்ள வேண்டிய பற்று இல்லையா? உலகத்து பற்றை விடுத்து இருப்பதற்கு பயமாக இருக்குன்னா இன்னொரு பற்று அங்கே இருக்கு என்று நமக்கு பெரியோர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். உலகத்து பற்றை விட்டுவிட்டு பற்றே இல்லாத இறைவனாகிய பற்றை பற்றி கொள்ளுங்கள் என்று அருளாளர்கள் நமக்கு அறிவுறுத்துகின்ற வழி இங்கே இறைவனை பற்றே என்று அழைக்கின்றார். உன்னை விட்டுட்டு நான் வேற யாரை போய் வணங்குவேன் அப்பா என்று கேட்கின்றார். உற்றார் சுற்றம் எனும் அது விட்டு நுண் அடைந்தேன், எற்றால் என் குறை என் இடரை துறந்து ஒழிந்தேன். உன்னை அடைந்ததுக்கு பிறகு எனக்கு துயரம் இருக்குமா என்ன? செற்றாய் மும்மதிலும் திருமேற்றளி உறையும் பற்றே நுண்ணையல்லால் பணிந்து ஏத்த மாட்டேனே என்று இந்த நான்காவது பாடல் அமைகிறது. அடுத்து ஐந்தாவது பாடலிலே கூறுகின்றார், எனக்கு துணைன்னு நான் இதுவரைக்கும் நான் நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாரும் கொஞ்ச காலம்தான் என் கூட இருக்கிறாங்க. கொஞ்ச காலம் என்றால் அது வருடங்களாக இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் என்னை விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. இது நடக்கும் இல்லையா வாழ்க்கையில்? எந்த உறவாக இருந்தாலும் சில காலமே அவர்களுடைய தொடர்பு, அவர்களுடைய உதவி, அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய நம்ம உதவிகள் எல்லாமே கொஞ்ச காலம்தான் இருக்கும். அதுக்கப்புறம் பிரிவு வரும், அவர்கள் நம்மை விட்டு மறைந்து போவார்கள், எல்லாம் இருக்குது. ஆனால் எந்த காலத்திலும் என்னை விட்டு பிரியாத ஒரு துணை அப்படின்னு இருந்தால் அது நீதான்ப்பா என்று நமக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றார். எனக்கு இவருடைய துணை இருக்குது, எனக்கு அவர்களுடைய துணை இருக்குது, அவங்க எனக்கு உற்ற துணையாக இருக்கின்றார்கள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்காத. கொஞ்ச காலம்தான் அவங்க அவங்க கூட இருப்பாங்க. அந்த துணை அதற்கப்புறம் இல்லாமல் போகும். அப்போ நீ தனியாக இருக்க வேண்டாம் இல்லையா? அதனால் உன்னை விட்டு ஒரு நாளும் பிரியாத, உன் மயக்கத்தை தீர்க்கக்கூடிய மெய்ப்பொருளாக இருக்கின்ற இறைவன்தான், அவனுடைய அருள்தான் உனக்கு என்றும் மாறாத துணை என்று அறிமுகம் செய்கின்றார். இறைவனின் வலிமையை கூறுகின்ற நேரத்திலே இப்படி அருளக்கூடியவன் வலிமை மிகுந்த அந்த இறைவன்தான் பெரிய யானையின் தோலை தன்னுடைய மேலே போர்த்தி கொண்டவன் அவன். அவன் உரைகின்ற இந்த திருமேற்றளி இருக்கே, இதிலே இருக்கின்ற பெம்மான், அவனை விட்டு நான் வேற யாரை வணங்கப் போகிறேன் என்று கேட்கின்றார். எம்மான் எம்மனை என்று அவர் இட்டு இறந்து ஒழிந்தார். என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய மனைவி, என்னுடைய சொந்தம், என்னுடைய சுற்றத்தார், இவங்க எல்லாரும் ஒரு காலத்தில் என் கூட துணையாக இருந்தாங்க. ஆனால் காலம் போக போக என்னை விட்டு பிரிந்து இந்த உலகத்தை விட்டே பிரிந்து செல்கின்ற நிலை வருகின்றது. மெய்மால் ஆயின தீர்த்து, உண்மையான மால் சந்தேகம், அந்த சந்தேகத்தை தீர்த்து அருள் செய்யும் மெய்ப்பொருளே, கைம்மா ஈர் உரியாய் கன நேத்தளி உறையும் பெம்மான் உன்னை அல்லால் பெரிது ஏத்த மாட்டேனே. வேற யாரையும் நான் பெரிய பொருளாக பெரிதாக எண்ணி ஏற்றவே மாட்டேன், நீ ஒருவன்தான் எனக்கு பெரியவன் என்று இறைவனை வணங்குகின்றார். அடுத்து ஆறாவது பாடலாக அமைந்திருப்பது, என்னுடைய அமுதம் போன்றவனே, நானே உன்னை அப்படி மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்படி நினச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது என்னாச்சுன்னா, தசையால் செய்யப்பட்ட இந்த உடம்புக்குள்ளே நீ புகுந்தாய். அப்படி புகுந்த ஒன் சுடராக இருப்பவன் நீ, தேன் போல இனிப்பவன். தேனுக்கு ஒரு குணம் உண்டு, இனிப்பு தரும், நோய் தீர்க்கும், தன்னுள் கிடப்பதனை பல காலம் பாதுகாக்கும். அது பாதுகாக்கின்ற பொருள் இல்லையா தேன்? எதையாவது பாதுகாக்க வேண்டுமென்றால் தேனுக்குள் போட்டு வைப்பது வழக்கம் இல்லையா? ஆக இறைவனை தேனே என்று அழைக்கின்றார். நீ இனிமையானவன், எனக்கு மருந்தாக இருப்பவன், என் பிறவி பிணிக்கு மருந்தாக இருப்பவன், என்னை பலகாலம் பாதுகாக்கக்கூடியது உன்னுடைய திருவடிதான் என்று அவனை தேனே என்கின்றார். இன்னமுதே, அமுதமும் அப்படித்தான், மறைந்து போகாமல் இறந்து போகாமல் காக்கக்கூடிய மருந்து அமுதம் என்று நாம் அருளாளர்கள் வாய்ச்சொல் வழி கேட்டிருக்கின்றோம். அப்படி எனக்கு ஒரு உன்னுடைய திருவடி நிழலிலே இடம் கொடுத்த பிறகு எனக்கு பிறப்பு இறப்பு என்பது இல்லாமலே போகும். எனவே இறைவனை அமுதமே என்று அழைக்கின்றார். இங்கே கச்சிமேற்றளியிலே எழுந்தருளி இருக்கின்ற தலைவனே, உன்னை விட்டா வேற யாரை நான் இப்படி குளிர்ந்து மனசு குளிர்ந்து போகும் இல்லையா? என் மனசுக்குள்ளே புகுந்து நான் கொஞ்சம் நினச்சேன், உடனே என் மனசுக்குள்ளே வந்து புகுந்துட்டியப்பா, எனக்கு அமுதம் மாதிரி இனிக்கிற தேன் மாதிரி என்னை பாதுகாக்கின்றாய், இப்படியெல்லாம் இருக்க அப்படின்னு குளிர்ந்து குளிர்ந்து உன்னை தவிர வேற யாரை நான் பெருமையாக பேச முடியும்? ஏன்னா என்னை காக்கக்கூடியது வேறு யாருமே இல்லை, என்னை விட்டு நீங்காத துணையாக இருக்கக்கூடியதும் வேற யாருமே இல்லை. எனவே உன்னை ஏற்றும் பொழுது மனம் குளிர்ந்து நான் ஏத்துவேன் என்று கூறுகின்றார். நானேல் உன் அடியே நினைந்தேன். நான் என்ன செய்தேன்? உன்னுடைய அடியை நினைந்தேன். நினைதலுமே ஊனேறிவ்வுடலம் புகுந்தாய் என் ஒன் சுடரே. இந்த தசையால் பொதிந்த இந்த ஒரு உள்ளத்திற்குள், என்னுடைய உடம்புக்குள், உன்னுடைய என் மனத்திற்குள் உன்னுடைய திருத்தாளினை வைத்து நீ புகுந்து விட்டாய். தேனே இன்னமுதே திருமேற்றளி உறையும் கோனே உன்னையல்லால் குளிர்ந்து ஏத்த மாட்டேனே. குளிர்ச்சியோடு அப்படி மனம் குளிர குளிர நான் உன்னை வணங்குகின்றேன், வேற யாரையும் நான் வணங்கப் போவது இல்லை என்று கூறுகின்றார். அடுத்து ஏழாவது பாடலாக அமைந்திருக்கிறது. மும்மதிலை எரித்த அந்த புராணத்தை நினைவூட்டுகின்றார். முதல்ல யானை தோல் போர்த்த புராணத்தை ஒரு முந்தைய முந்தைய வந்த பாடலிலே கூறினாரே, அதே போல் இங்கே அவருடைய வீரட்ட மற்றொரு செயலான முப்புரத்தை எரிந்த கதையை கூறுகின்றார். பெரிய வில், அதை வேறு யாருடைய உதவியும் இல்லாமல் அந்த பெரிய வில்லை மலையை வில்லாக வளைத்து அதிலே பாம்பை நாணாக கட்டினாய், அதிலே அம்பையும் சேர்த்தாய், ஆனால் சிரிப்பால் எரித்தாய். வில்ல வைத்து அம்பு எய்தால் அந்த அம்பு தைத்து யார் மேல் தைத்ததோ அவர்களுக்கு மரணம் நிகழும். ஆனால் இவர் வில்லெல்லாம் பூட்டி வில்ல நாணை ஏற்றி அம்பு சேர்த்து அம்பு எய்வதற்கு தயாரானால், ஆனால் சிரித்து எரித்து விட்டார். அங்கே முப்புறங்கள் அழிந்தது எரித்தமையால். அப்படி எரிக்கச் செய்த, அவை எரிந்து போகச் செய்த பெருமானே என்று இறைவனை வணங்குகின்றார். செழிப்பாக இருக்கின்ற நிறைய கமலங்கள் நிறைந்த நீர்நிலைகள் சூழ்ந்த திருமேற்றளி, அதிலே இருக்கின்ற தலைவனே, உன்னை இல்லாமல் நான் வேற யாரையும் அறிந்து ஏத்த மாட்டேனே. யாரை அறிய முடியும்? யாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ அவர்களை பற்றித்தான் நாம் அறிய தொடங்குவோம் இல்லையா? இவர்கள் உயர்வானவர்கள், இவர்கள் என்ன, இவர்கள் நிலை என்ன, இவர்களின் தோற்றம் என்ன, இவர்களின் குணம் என்ன, இவர்கள் எப்படி அருளுவார்கள் என்றெல்லாம் இறைவனை பற்றிய சிந்தனை இருக்கும் பொழுதுதான் இறைவனை நாம் அறியத் தொடங்குவோம். அப்படி விருப்பம் கொண்டு உன்னை தேடி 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 அறிந்தேன், இதை மாதிரி வேற யாரையுமே நான் அறிந்து தேடப்போவது இல்லை என்று கூறுகின்றார். கையார் வெஞ்சிலை சிலை வில் வெஞ்சிலை நான் அதன்மேல் சரம் கோத்தே எய்தாய் மும்மதிலும் எரியுண்ண. அம்பெல்லாம் எடுத்த எய்யவும் போன, ஆனால் மூன்று மதில்களும் தீதான் உண்டது, தீயினால்தான் எரிந்தன. எம்பெருமான் செய்யார் பைங்கமல திருமேற்றளி உறையும் ஐயா உன்னை அல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே என்று ஏழாவது பாடலை அமைத்து தந்திருக்கின்றார். அடுத்து எட்டாவது பாடலிலே இறைவனின் தோற்றப்பொலிவினை விளக்கத் தொடங்குகின்றார். அவன் தன்னுடைய திருமுடியிலே சடைமுடியிலே கொன்றை மாலை அணிந்திருக்கின்றான். அந்த கொன்றை மாலை மணம் மிகுந்த மாலையாக இருக்கின்றது. அன்றலர்ந்தால் மணம் இருக்கும் இல்லையா? உன்னை தவிர வேற யாரையும் பற்றி நான் பேசவே மாட்டேன்ப்பா. அது எப்போ எவ்வளவு நாளுன்னா இந்த உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் வேறு யாரையும் பற்றியுமே நான் பேச போகிறது இல்லை. உயிர் போன பிறகு இவர் யாரை பற்றி பேச போகிறாரு இல்லையா? ஆக இது நமக்கு உணர்த்தப்படுகின்ற ஒரு அறிவுரை. இந்த உடல் உயிரும் இருக்கும் வரை இறைவனின் புகழை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி பேசினால் அவனுடைய அருள் நமக்கு எளிதில் கிட்டும் என்பதை உணர்த்தும் வண்ணம் அவரை உயிருள்ள மட்டும் நினை என்று பேசு, புகழ்ந்து பாடு என்று கூறுகின்றார். திரை அலைகள் வீசுகின்ற நீர்நிலை சூழப்பட்ட நீர்நிலை அருகிலுள்ள வயல்வெளி, அதன் வயல்வெளியினால் சூழப்பட்ட கச்சி மேற்றளியிலே உரைகின்ற தலைவனே, உன்னையல்லால் வேறு யாரையும் நான் அறிந்து ஏத்தமாட்டேன் என்று கூறுகின்றார். விரையார் கொன்றையினாய் விமலா, மலங்களில் இருந்து நீங்கியவனே, இனி உன்னையல்லால் உரையேன் ஆவதனால் உடலில் உயிர் உள்ளளவும், உடலில் உள்ளளவும் உன்னையல்லால் உரையேன். திரையார் தன் கழனி திருமேற்றளி உறையும் அரையா உன்னையல்லா அறிந்து ஏத்த மாட்டேனே என்று இறைவனின் புகழை பாடுகின்றார். அடுத்து ஒன்பதாவது பாடலிலே என்ன கூறுகின்றார் என்றால், நீ நிலை பெற்றவன், மாற்றம் ஏதுமே இல்லாதவன், உன்னுடைய திருவடியைத்தான் நான் நினைந்தேன். அப்படி நினைஞ்ச உடனே, நினைத்த உடனே நீ என்ன செய்தாய்னா, அப்படியே நினைத்து கொண்டிருக்க என்னை பணித்தாய். அட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே என்று கேட்டு காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே என்றார் இல்லையா? அதே மாதிரி நீ நான் உன்னை நினைக்க தொடங்கின உடனே அப்படியே நினைக்கின்ற வண்ணம் நீ பணித்தாய். அவன் பணிக்கவில்லை என்றால் அப்படி நினைத்து அவனை மனத்திற்குள் இருத்துவது என்பது நடக்காத காரியம். அப்படி இறைவனை என் மனத்திற்குள்ளே இருத்திய உடனே எந்த மாற்றமும் என்னுள் நிகழவில்லை. அப்படியே நிலைத்து விட்டேன். அந்த இறைவனை என் மனதிற்குள் நினைத்த வண்ணம் நிலைத்து விட்டேன் என்கின்றார். இந்த மனம் அலைபாய்கின்ற மனம், இதுதான் உலகத்திலே இருக்கின்ற இயல்பு. அதாவது முதல்ல ஒன்றை பார்க்கும், அதை பார்த்தவுடன் மனசு வந்து இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அது மேலே மனசு செலுத்தும். அதே நேரத்தில் மற்றொன்று அதை விட சிறந்தது அப்படின்னு தோணிட்டுனா மாறும். அல்லது இது அதை விட அழகாக இருக்கே, கண்ணை பறிக்கின்ற வகையில் இருக்கேன்னா மனசு அப்படியே மாறி நம்ம அதனுடைய கவர்ச்சி முதலிலே இருந்ததன் கவர்ச்சி மாறிவிடும். இப்படி மனது அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இறைவன் அவனை நினைந்தேன், அவன் உடனே என்னை பணித்தான். நினையப்பா என்னை நினைத்து கொண்டே இரு என்று என்னை பணித்தவுடன் இந்த மாதிரியான அலைபாய்தல் இல்லாமல் போனது என்று கூறுகின்றார். ஆக நாம் இறைவனை நினைக்க வேண்டும். அப்படி நினைக்க தொடங்கிவிட்டோம் என்றால் உடனே நமக்கு மீண்டும் மீண்டும் நினைக்கின்ற வண்ணம், அவனை மறவாமல் இருக்கும் வண்ணம் இறைவன் அருள் புரிவான். அப்படி மறவாமல் இருந்தால் மட்டுமே நம் மனம் அலைபாயாது. இறைவனை நினைக்க வேண்டும். அது நாம் செய்ய வேண்டிய முதல் அடி. அதை செய்தவுடன் அடுத்த அடியாக இறைவன் நம் மனத்திற்குள் நிலைத்து நிற்பான். அவன் நிலைத்து நின்றவுடன் நம் மனம் அலைபாய்தலை விடும். இல்லைன்னா உலகியல் பற்றிலிருந்து விடுபடவும் முடியாது. இறைவன் மேலே பற்றும் இருக்கும் அப்படின்னு அலைபாஞ்சுக்கிட்டு வருவோம் இல்லையா? அந்த அலைப்பாய்தல் ஏதும் இல்லாமல் உலகத்து பற்றே இல்லாமல் போய்விடும் என்று இறைவனை புகழ்ந்துவிட்டு அவன் வந்ததனால் அந்த மாற்றங்கள் நம் மனதிலே நிகழாது என்று கூறிவிட்டு, பெரிய பெரிய மலை மாதிரி, சிலை என்றால் இங்கே மலை, மலை மாதிரி இருக்கின்ற மதில்களால் சூழப்பட்ட கச்சிமேற்றளியிலே எழுந்தருளி இருக்கின்ற நீயும் மலைதான், அசைவில்லாதவன், மிகவும் பெரியவன். எனவே அவனை மலை என்று அழைக்கின்றார். மலையே உன்னை அல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. ஏத்துவதிலே என்ன மகிழ்ச்சி என்றால், இப்போ நமக்கு யாரையாவது அவ்வளவாக ஓரளவு தெரிந்தவர்கள் அவ்வளவுதான், அவர்களை புகழ்ந்து ஒரு கவிப்பாடு அப்படின்னா ஒரு கடமைக்காக செய்வோம். ஆனால் விருப்பமான ஒரு பொருளை பற்றி பேசு அப்படின்னா எப்படி பேசுவோம்? அப்படி மனசெல்லாம் பூரித்து போகும் இல்லையா? முகத்திலே மகிழ்ச்சி தெரியும். அப்போ அப்படி மகிழ்ச்சி எப்போ வரும்? நமக்கு நாம் ஏற்றுகின்றவர்கள் மீது உண்மையான பற்று இருந்தால் மட்டுமே வரும். எனவே உன் மீதுதான் நான் பற்று கொண்டிருக்கின்றேன், அதிலே மகிழ்ந்து நான் பாடுவேன் என்று கூறுகின்றார்.
நிலையாய் நிலைத்தவனே, நின் அடியே நினைந்தேன் நினைதலுமே தலைவா நின் நின் நினைய பணித்தாய், உன்னை நினைப்பதற்கு என்னை பணித்தாய். சலம் ஒழிந்தேன். சலம் அசைவு, அலைபாய்தல். அதுதான் மலை அசையாதது என்பதனால்தான் மலைக்கு அசலம் என்ற பெயர். சலம் ஒழிந்தேன். சிலையார் மாமதில் சூழ் திருமேற்றளி உறையும் மலையே உன்னையல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே என்று கூறுகின்றார். அடுத்து 10வது பாடல், பதிக பலன் சொல்லுகின்ற பாடல். எப்பேற்பட்ட இறைவனை பாடுகின்றார், எந்த தலத்திலே உள்ள இறைவனை பாடுகின்றார் என்பதனை பாரூர் பல்லவனூர் மதில் காஞ்சி மாநகர்வாய் சீர் உறும் புறவில் திருமேற்றளி சிவனை. யாரை பாடுற? இந்த உலகத்திலே இருக்கின்ற எத்தனையோ ஊரெல்லாம் இருக்குது. ஆனால் பல்லவ மன்னனுடைய நகரமாகிய காஞ்சி மாநகரிலே இருக்கின்ற மிகுந்த பெருமை மிகுந்த உடைய முல்லை நிலத்திற்கே உரிய காட்டு வளம் நிறைந்த இந்த காஞ்சி மாநகரிலே இருக்கின்ற மேத்தளி, அதிலே எழுந்தருளி இருக்கின்ற சிவபரம்பொருள் அவரை பாடுகின்றேன் என்று கூறுகின்றார். அடுத்து யார் பாடுகின்றார்? ஆரூரன் அடியான் அடித்தொண்டன் ஆரூரன் சொன்ன திருவாரூர் பெருமான் இருக்காரே, அந்த திருவாரூர் பெருமானுக்கு அடித்தொண்டனாகிய நம்பியாரூரராகிய நான் சொன்ன சீரூர் பாடல் வல்லார். சிறப்பு மிகுந்த இந்த பாடல்களை பாட வல்லவர்கள் சிவலோகம் சேர்வரே. இதனை கற்றவர்கள் சிவலோகத்திலே சென்று சேர்வார்கள். அங்கே சென்று இடம் பிடிப்பது அவர்களுக்கு வாய்க்கும். எப்பொழுது? இந்த பாடல்களை பாடும் பொழுது என்று அவனுடைய திருப்பெயரை கூறி, அவன் எழுந்தருளியிருக்கின்ற தலத்தை கூறி, அவனை பாடினால் கிடைக்கக்கூடிய பலனையும் கூறி அமைகின்றது இந்த பாடல். பாரூர் பல்லவனூர் மதில் காஞ்சி மாநகர் வாய் சீருறும் புறவில் திருமேற்றளிச் சிவனை ஆரூரன் அடியான் அடித்தொண்டன் ஆரூரன் சொன்ன சீரூர் பாடல் வல்லார் சிவலோகம் சேர்வரே என்று இந்த பதிகத்தை நிறைவு செய்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இப்படியே நாமும் இறைவனை நினைந்து அவன் நம்மை நினைய பணிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து இறைவனை நம் மனத்தில் இருத்தி அலைபாயாத மனம் பெற்று வாழ்வோம் என்று கூறி விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.